எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கடகராசி அன்பர்களே, 2025 ஆகஸ்ட் மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் மாதத்தில் மிக்சட் ரிசல்ட்ஸ், அதாவது பல கிரகங்கள் தரக்கூடிய பலன்களில் நீங்கள் எந்த அளவிற்கு புத்திசாலித்தனமாக நிலைமைகளை கட்டுக்குள் வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றி. பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்களில பணத்தை சேமிக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தரும். காரணம், சூரியன் இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசியில், 12ஆம் இடத்து அதிபதியும் உங்களுடைய ராசியில் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய சமயம் ஆகஸ்ட் மாதம் துவங்குகிறது. குடும்ப வாழ்க்கையில பல சிறப்பு அம்சங்கள், நல்ல புதிய செய்திகள், சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோரினுடைய ஆரோக்கியத்தில கவனம் செலுத்த வேண்டும். அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, சூரியனும் புதனும் உங்களுடைய ராசியில 17 ஆகஸ்ட் 2025 வரை ஒன்றாக இருக்கும். இந்த இணைவு என்பது உங்களுக்கு பல விஷயங்களில், வாழ்க்கையில முக்கிய விஷயங்களில நல்ல சிந்தனைகளையும் புதிய நிபுணத்துவ யோசனைகளையும் தரும். இதன் காரணமாக இதனுடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது வேலையிலே உங்களோடு இருப்பவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆனால் விபரீத சிந்தனைகள் கூட வரும். ஏனென்றால் 12ஆம் இடத்து அதிபதி ராசியிலே வக்கரம் பெற்று சூரியனோடு இணைந்திருக்கும் போது உங்களுடைய சிந்தனைகள் நல்ல விஷயத்தை நோக்கி இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அது மிக சிறப்புகளை தரும். அது மட்டுமல்லாமல் 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் கூட 11ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய காரணத்தினால் நினைத்ததை விட ஒரு பிரம்மாண்டமான லக்ஸரி ஐட்டங்களை வாங்குவதற்கு தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் குருவோடு இணைந்திருக்கிறார். குரு 6ஆம் இடத்திற்கு அதிபதி. 6ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவானோடு சுக்கிரன் இணைந்து இருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது சுப விரயங்கள், சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் வாய்ப்பு தரும். இருந்தாலும் இந்த 2ஆம் இடத்துல கேது 17 ஆகஸ்டிற்கு பின்பு சூரியனும் அங்கு வந்து சேருவார். மாதம் முழுக்க வாயை கட்டுப்படுத்துதல் என்றால் பேச்சில நிதானம் தேவை, துஷ்ட பேச்சு இருக்கக்கூடாது. இவையெல்லாம் சிக்கலை தரும். அது மட்டுமல்லாமல் பல நேரங்களிலே நபாச யோகம் என்ற அந்த பொது யோகம், பாச யோகம் என்ற அந்த நபாச யோகம் என்பது அமைகிறது. அதிகப்படியாக தேவையற்ற விஷயங்களை பேசுவது சிக்கலை ஏற்படுத்தும், கவனம்.
உங்களுடைய ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் தினம்தோறும் மாறக்கூடிய, நொடிதோறும் மாறக்கூடிய அமைப்பு என்பது சந்திரனுக்கான பண்பு. ஆனால் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை தாயுள்ளம் கொண்ட உங்களுக்கு இப்போது சூரியன் ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால் சில நிலைகளிலே கோபம் வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலையில கன்னி ராசியில செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த மாதம் முழுக்க அந்த மூன்றாம் இடத்தில் தான் இருக்க போகிறார். அது ஒரு பிரச்சனை இல்லை. மூன்றாம் இடத்து செவ்வாய் ஓரளவிற்கு நல்லதே செய்வார் கடகத்திற்கு. ஆனால் சனியினுடைய பார்வை பிடியில இருக்கிறார். ஆகையினால் சகோதரர் வழியில, இளையோர்கள் வழியில, அல்லது உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில தீவிரத்தன்மை சட்டத்திற்கு புறம்பான விஷயமோ அல்லது எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய மரபுகளை மீறிய விஷயமோ இருந்தால் அதிலே தடை ஏற்படும். அதுபோல் கம்யூனிகேஷன் விஷயங்களிலே, தகவல் தொடர்பு விஷயங்களிலே பேசுவதில் உண்மை இருக்க வேண்டும். அந்த உண்மை இருந்தால் அந்த உண்மைக்கான வீரம், தீரம், பாராட்டெல்லாம் கிடைக்கும். இல்லை என்றால் மாறான பலன். செவ்வாய்க்கு நேரெதிரே சமசப்தமமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியினுடைய பார்வையினுடைய அந்த பலம் என்பது மூன்றாம் இடத்து செவ்வாயின் மீது இருக்கிறது. ஆகையினால் மாறான விபரீத சட்ட சிக்கல்களை கூட தந்துவிடும். அரசு துறைக்கு எதிராக செயல்படுவதோ அல்லது அரசு எதை சரி என்று சொல்கிறதோ அதை தவிர எதிரான விஷயங்களுக்கு, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டால் சிக்கலை தரும். குறிப்பாக இந்த செவ்வாய் தொழில்நுட்பத்திற்கும் காரகமாக அமைகிறது. அதுவும் மூன்றாம் இடத்து செவ்வாய் புதனுடைய வீட்டிலே என்றால் வியாபாரம், தொழில் போன்ற விஷயங்களில் நுட்ப கணக்கு, தகவல் தொடர்பு, பேச்சு அல்லது எதன் மூலமாக நம்முடைய கருத்துக்களை பரிமாறுகிறோமோ, இப்போதெல்லாம் சோசியல் மீடியா, அது சார்ந்த தொழில்நுட்பத்துறையிலும் சிறப்பாக செயலாற்றினால் அதற்கேற்ற சன்மானம், அது அன்றி தவறாக செய்தால் சன்மானத்திற்கு பதிலாக அவமானமும் தரக்கூடிய நிலை. இதில் கவனம். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அற்புதமான நட்பு கிரகம். செவ்வாய் யோககாரகன். கன்னிராசியிலே சஞ்சரிக்கும் போது இந்த மூன்றாம் இடத்துல அற்புதங்களை நிச்சயம் செய்யக்கூடிய அமைப்பு. ஆகையினால சட்டத்திற்கு உட்பட்டு எது உங்களுக்கு உரிமையோ அதை பெற போராடும் போது வெற்றி. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் ஐந்தாம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி மூன்றாம் இடத்தில். ஆகையினால கல்வி, தொழில் போன்ற விஷயத்துல எடுக்கக்கூடிய சட்டபூர்வமான நேர்மையான விஷயங்களில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. தைரியம் இல்லை என்று இருக்கிறீர்கள் என்றால் இப்போது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் நிறைத்துவிடும். பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரர்கள் ஏதேனும் ஒன்றின் பின் இருந்து வெற்றி பெற்று விடலாம் என்று யோசிப்பார்கள். அவர்கள் முன் நின்று வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்காது அல்லது யோசிக்க மாட்டார்கள். அப்படி ஒரு யோசனையை தரக்கூடிய ஒரு அற்புத கிரகநிலை, அதிசயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. நிச்சயமாக நேர்மையான வழிகளிலே இருக்கும்போது வாழ்க்கையை புரட்டி போடும் நவகிரகங்கள் விதியை நல் விதியாக நல் வாய்ப்புகளை தந்து மாற்றும்.
குழந்தைகள் என்றாலும் கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் மேம்படும். மாணவர்களாக இருந்தால் தேவையற்ற வீண் விளையாட்டுக்கள், அதாவது பரிசு தரக்கூடிய விளையாட்டுகளில் ஈடுபடுவது நல்லது. வீண் விளையாட்டு, விபரீத விளையாட்டு, கேலி, கிண்டல், நையாண்டி, அதாவது கிள்ளி, அதனால் ஏற்படக்கூடிய அந்த துன்பத்தினால் ஒரு மகிழ்ச்சியை காண்பது போன்ற செயல்கள் இருந்தால் உடனடியாக வெளிவர வேண்டும். ஏனென்றால் மூன்றாம் இடத்து செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய பாக்கியத்தை அள்ளித்தர வேண்டும். அதனால் தொழில் சிறக்க வேண்டும். அதை தவிர சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டால் இந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை பிடியில இருக்கக்கூடிய காரணத்தினால் தேவையற்ற ஆற்றலை உங்களுக்கு தரும். ஆற்றல் சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும். எதையுமே கண்ணியத்தோடு செய்யும் போது உறவுகள் பலப்படும், வெற்றி என்பது இருக்கும். ஒன்பதாம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்திலே ஆகையினாலே அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் கூட நினைத்ததை உடனே நடத்தி முடிக்க முடியாத அளவுக்கு சில இடையூறுகள் இருக்கலாம். ஆனாலும் கூட நிலம், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். பணம், நிதி விஷயங்களில மிகப்பெரிய ஏற்றமெல்லாம் இல்லை என்றாலும் கூட இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள் துவங்குவதற்கான, பணம் வரக்கூடிய புதிய முயற்சிகள் துவங்குவதற்கான அந்த வாய்ப்புகளை தரக்கூடிய கிரகநிலைகள். உங்களுக்கு வசதி, சொகுசு, அதை தாண்டி அலங்காரம், லக்ஸரி என்று செலவுகள் மேம்படலாம். இந்த செலவுகள் மேம்பாட்டிற்காக இருக்க வேண்டும். அதனால்தான் செலவுகள் மேம்படலாம் என்று சொன்னேன். அநாகரிக அல்லது நாகரிக பொருள், நாகரிக பொருட்கள் என்று நினைத்து அநாகரிகமான செலவுகளை செய்வது. சிறு ஆடைகள் எல்லாம் பல ஆயிரம் கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கிறோம். கிழிந்த கந்தல் ஆடைகள் எல்லாம் நவீனம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினால் தேவையற்ற விஷயங்களிலிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி செவ்வாய் மாதம் முழுக்க மூன்றாம் வீட்டில. ஆக அதன் காரணமாக இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நல்ல பலன்களை உங்களுக்கு தரும், அனுகூலத்தை தரும். நம்பிக்கையோடும் ஆற்றலோடும் ஒரு உறுதியோடும் உழைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை தரும். நம்பிக்கை என்பது உங்களுக்கு நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவித்து விடக்கூடிய நம்பிக்கை என்பது இருந்தால் அது சிக்கலை தரும். வக்கர சனியினுடைய பார்வை என்பது சாதாரணமாக பயணத்தில் இருக்கக்கூடிய சனியை விட வக்ர சனியினுடைய பார்வை சற்று உக்கிரமாக இருக்கும். அதனால்தான் என்னுடைய பதிவுகளிலே உக்கிரம் பெறும் வக்ர சனி என்று தலைப்பிடுவேன். அது பார்வையாளர்களை அழைப்பதற்கல்ல, உண்மையை விளக்குவதற்கு. வியாபாரத்தில் ஆகஸ்ட் 2025 கடகராசிக்காரர்களுக்கு சாதாரண சகஜ அனுகூலங்கள் இருக்கும். கல்வி கவனம் தேவை. கவனத்தோடு இருந்தால் கல்வி எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பு. காதல் சார்ந்த விஷயங்களிலே சாதகமாக இருக்கும்.
சிறப்பு மாற்றங்கள் என்று ஏதும் இல்லை என்றாலும் கூட மகிழ்ச்சி தொடரும். குடும்ப மகிழ்ச்சி செழிப்பு நிச்சயம் இருக்கும். அதற்கு இந்த கிரகநிலைகள் உதவும். சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் வரும், இருந்தாலும் கூட அது பயனற்றதாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் நிரந்தரமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் அந்த சிறு பிரச்சனைகளையும் உதறி தள்ளிவிட்டு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் செய்வதற்கான வழி என்னவோ அதை பாருங்கள். பரஸ்பரம் எந்த விதமான பிரச்சனை ஏற்படாத அளவிற்கு அன்போடு பேசுவது, உங்களுடைய குடும்ப உறுப்பினர், காதல் மற்றும் மாணவர்களாக இருந்தால் பள்ளியில் சக மாணவர்களோடு, சக தோழிகளோடு, வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களோடு வேலை செய்பவர்களோடு சரியான அன்போடு இருக்கும்போது வெற்றி. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை 7ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்துல வக்ரம். இருப்பினும் கோபத்தை தவிர்த்தால் வாழ்க்கை துணையோடு இணைந்தெடுக்கக்கூடிய பல முயற்சிகளிலே வெற்றி காணக்கூடிய அமைப்பு. 12இல் குரு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தருவதற்கான வாய்ப்பு. ஏதேனும் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடு இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை பார்ப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவை சிறப்பை ஏற்படுத்தும். பரிகாரம் என்பது என்ன? எப்போதும் கோபத்தை தவிர்ப்பது, ஈகோவிலிருந்து வெளிவந்து உடன் பிறந்தவர்கள், உற்ற நண்பர்கள், பிரிந்த உறவுகள் இவற்றை இணக்கமாக்கி வெற்றியை காண்பதே இந்த கிரகநிலைகள் தரக்கூடிய அற்புதம். சந்திராஷ்டம நாட்கள் என்று சொல்ல போவோமே ஆனால் அந்த நாட்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம், புதிதாக எதிலும் கையெழுத்திடாமல் இருப்பது, புதிய பயணங்களை தவிர்ப்பது, குறிப்பாக இரவு நேர பயணங்களை தனியாக நீங்கள் வாகனத்தை இயக்குகிறீர்கள் என்றால் முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. செவ்வாயினுடைய நிலை என்பது அப்படி ஏனென்றால் சிறு காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை தந்துவிடும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 10 2:11 AM முதல் ஆகஸ்ட் 12 6:10 AM வரை. ஆகையினாலே 10, 11 ஆகிய நாட்கள் பூரண சந்திராஷ்டமம். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 1, 2, 10, 11, 18, 19, 20, 28 மற்றும் 29. எனது அன்பு நேயர்களே, கடகராசி நண்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அந்த பெயர்ச்சி பலன்களை உங்களுக்கு கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பிடித்திருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கடக ராசி கடக லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்தும் ராசி கடகமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.